ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள், ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நாங்கள் இப்போ ஃபேமிலியாக கோவிலுக்கு கிளம்பியாச்சு. கோவிலுக்கு போயிட்டு பெரியம்மா வீட்டுக்கு போகணும். ஏன்னா அவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து அழைப்பு, ஊருக்கு வந்துருங்க ஊருக்கு வந்துருங்கன்னு. நம்மளை தவிர யாரும் அங்கே போக போகிறதில்ல. அதனால் கிளம்பிட்டோம். போயிட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே பெரியம்மா வீட்டுக்கு போகிறோம். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஊருக்கு போனீங்களா, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எல்லாரும் அம்மா வீட்டுக்கு போவாங்க. நோம்பிக்கு நாங்கள் பெரியம்மா வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகே வாங்க அப்படியே பார்க்கலாம். அம்மா ஒரு வழியே வல்ல வள்ளி சொல்லி எப்படியோ வர வச்சிட்டோம்.
ஆமாங்க நண்பர்களே, நான் ஆடு இருக்குது வேண்டாம், நீங்களே போயிட்டு வாங்க, பெரியம்மா போக்குன்னு வா பாக்கு போகலின்னா போன் பண்ணிட்டே இருக்கு அப்படின்னா நீ வாமா வாமான்னு அப்படி நாலு மணிக்கு நீ ஆடு ஆடு மேய்க்கணுங்கிறக்காக அவசரமா ஓடியாரணும், அதனாலதான் நான் போகலின்னு சொன்னேன்.
ம்
சரி பரவாயில்ல, போய் சாமியும் தரிசனம் பண்ணிக்கிறேன், உங்களுக்காக தரிசனம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் கோயிலுக்கு போங்க, ரொம்ப சிறப்பா கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க.
ஆமாம், சேஃப்டியாக கொண்டாடுங்க.
கவலைகளை எல்லாம் மறந்து இனி வருங்காலங்களில் நல்லதே நடக்கும்னு சந்தோஷமா இருங்க.
ஆமாம், அப்புறமா காலையில் பச்சை பயிறு குழம்பு வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டாச்சு.
ஆமாங்க
நான்வெஜ் நாங்கள் எப்பவுமே எடுக்க மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் எடுக்கிறோம். அந்தியூர்லேயும் எடுக்கிறாங்க, பங்களாபுதூர்லேயும் எடுத்து செய்யறதுனால நாங்களும் அப்படி பழகிட்டு பார்ப்போம். அங்கே போய் பெரியம்மா எடுக்கலாம்னு சொன்னால் எடுப்போம், இல்லைன்னா விட்டுருவோம். அங்கே போனால் தான் ரிசல்ட்டு தெரியும்.
ஆமாங்க, நாங்க எப்பவுமே நான் எப்போதுமே நோம்பி நாள்ல எடுக்கிறதே இல்லைங்க. அடுத்து அடுத்த அடுத்த ரெண்டு ஒரு நாள்ல கூட எடுப்போம்.
தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் ம் ம் தீபாவளிக்கெல்லாம் எடுக்கவே மாட்டோம்.
ஆமா,
இப்போல்லாம் எடுத்துட்டு இருக்கிறோம். சுகாஸோட காஸ்டியூம் பாருங்க. சும்மா பனியன் கிளாத் தான் எடுத்தோம். ஆராதனை இங்கே வாரு,
இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது என்னது சாமி, பாப்கார்னா?
முன்னாடி சீட்ல இடம் கொடுக்கலின்னு அப்படியே மூஞ்சி அட்டாளியில ஏறி உட்காந்துட்டு. அது பாரு, முன்னாடி சீட்ல போய் போய் உட்காந்துக்க வேண்டியது. சரி சரி உட்காந்துக்க உட்காந்துக்க, அங்க போய் பார்க்கலாம். ம்
வாய் இப்படி வச்சிருக்கவே கூடாதப்பா.
நாத்து நெட்டின மாதிரி இருந்துச்சு. அங்க வேற எவ்வளவு தூரம் வந்துருச்சு.
பச்சை பசேன்னு ஜம்முன்னு அங்க பாரு, பச்சை கம்பம், பச்சை கம்பளம் விரிச்ச மாதிரி.
இது பஞ்ச மெத்த மாதிரி இருக்குது. ஆஹ் வெல்வெட் கிளாத் இருக்கும்ல, அதுல பச்சை கலர் மாதிரி தெரியுது. ஏ பார்த்தா வாய்க்கால்லையும் தண்ணி ஃபுல்லா போகுதுங்க இந்த சைடு.
அன்னைக்கு விட்டுட்டாங்க. அன்னைக்கு சூப்பரா போயிட்டு இருந்தது.
ஆமா நீங்க இப்படியே தான் அந்த அந்தியூர் சைடு போனாலும் இதே மாதிரிதான், பங்களாபுதூர் சைடு வந்தாலும் இதே மாதிரிதான்.
அத்தானி அத்தானி போனாலும் இப்படித்த.
ஆமா, அத்தானிலையும் இதே மாதிரிதான், இங்கேயும் இதே மாதிரி.
எங்க அம்மா உங்க அம்மாயூர் அத்தானி.
அம்மாயூர் அத்தானி, அக்கா ஊர் பங்களாபுதூர், எல்லாம் பசுமையான ஏரியா தான். இங்க வாரு, எங்க அப்பா என்ன சுகாஸ் நம்மளது ஒரு வர பட்டிக்காடுங்கிறியா? இங்க வாருங்க ஃபுல்லா.
சூப்பர், கண்ணு கெட்டின வரைக்கும் அப்படியே.
செவியூர் நல்ல ஊர் தானே? ஆமா,
புல்வெளியே இல்ல.
புல்வெளி இல்லை, ஆனா
வயல்வெளி இருக்கணும்னா அதெல்லாம் கோவில் சைடு இப்படி அத்தாடி சைடு இப்படிதான் வயல்வெளி.
வயல்வெளி இருக்கு. ஆனா பஸ் வசதி அதிகமா இருக்காது, கடகண்ணி இருக்காது. பாரு இந்த சைடு இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் கடையெல்லாம் தூரம் தான், அது மாதிரிதான் இருக்கு. ஃபுல்லா. ஆ யாருமா
இங்கதான் நாங்க இந்த மண்டபத்துக்கு தான் வந்தோம்.
யாருமா கிள்ளி வச்சது?
பண்ணாரி மண்டபம். அந்த மண்டபத்துக்கு தான் நாங்க வந்தாயா.
இங்க செம்பக பூ பொறிச்சு.
அப்பா கிள்ளி வச்சிருச்சுங்குது.
எப்பமா ரத்தமே வந்துருச்சா? இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆராதனை நல்லா பேசி பழகியாச்சு. குளு குளு தண்ணி நம்ம காலையில எப்படி குளு குளு தண்ணி வேண்டாம், குளு குளு தண்ணி சூடு பண்ணு சூடு பண்ணு அப்படிங்குது. கோயிலுக்கு பக்கமா வந்துட்டோம். கோவிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். டீ குடிச்சிட்டு போலாமா இல்லை அங்கேயே போய்க்கலாமா?
போய் குடிக்கிறனாலும் குடிக்கலாம், குடிக்கிறனாலும்
அந்த இளவரசம் வாங்கி கொடுக்கும்ல, அங்க நல்லா இருக்கும்ல.
நாங்க போனோம்.
டீ இன்னும் காலையில இருந்து குடிக்கல.
ஆ சூப்பர் போண்டா சூப்பரா இருக்குதுமாங்க.
கம்யூனிஸ்ட் சாமி
அங்க கடலை மாவே நல்லா இருக்கும்.
ஆ செமையா இருக்கு போண்டா.
கடலை
அந்த கீரை போண்டா வாங்கி தர இளவரசு சூப்பரா இருக்கு.
நாமெல்லாம் நானெல்லாம் டீயே குடிக்காத இருபத்தி முப்பது வருஷமா வாழ்ந்துட்டு முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேல குடிக்க ஆரம்பிச்சு
எனக்கு எனக்கு இப்ப கடையிலலாம் எப்பவுமே குடிக்கவே மாட்டேன். அது வீடு மாதிரியே இருக்கு அந்த கடை, அதனால அந்த கடையில மட்டும் குடிக்கும்.
இப்ப டீ பிரியர் ஆயிட்டேன் நானு. அநியாயம்.
எனக்கு கடையில குடிக்கிறேன்னா அது குடிக்கிறது இல்லை, அது என்னன்னு தெரியல.
எனக்கு வந்து காஃபி தான் பிடிக்கும்.
கடையில இது ஒரு வாசம் அடிக்கு, கடையில வாசம் அடிக்கு.
வேற எல்லாம் போட்டோ ஷூட் நடந்துட்டு நாமளும் நிறைய போட்டோ எடுக்கலாமா?
பால் காஃபி.
வேண்டாம்,
எனக்கு எனக்கு வந்து
ஏமா
நீ இறங்கிட்டு இருந்தா லேட் ஆயிட்டு.
எனக்கு வந்து பால் காஃபி தான் பிடிக்கும். காஃபி
காஃபியும் போட்டு தருவாங்க. காஃபி ரேட் அதிகம்.
காலையில எந்திரிச்சதுல இருந்து காலையில எந்திரிச்சதுல இருந்து நிக்காம வேலை செய்யுங்க, தூக்கம் வரல.
ஆமா இங்க வாரு மலை. சின்ன வயசுல இந்த மலையை பார்த்துட்டு சொல்லிட்டே வந்துட்டு இருப்போம்ல, மலை பக்கத்துல தெரியுது, மலை பக்கத்துல தெரியுது. அந்த சைக்கிள்ல வருவோம்ல அப்போ.
நான் சைக்கிளே வருவேன் நீலாம்பாளையத்துல இருந்து வங்களாபுதூர்.
அப்ப அந்த வாய்க்கால பார்த்தா ஒரு சந்தோஷம், வயலை பார்த்தா சந்தோஷம். அந்த மழை தெரிஞ்சுன்னா வந்துருச்சு பெரியமூடு பக்கமா வந்துருச்சு அப்படிங்கிறது. அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறது அந்த மலையில அது அங்கதான் இருக்குது எங்க பெரியமூடு, அதான் ஒண்ணு சொல்லிட்டு அந்த ஞாபகம் இருக்கு.
அப்புறம் கார்த்தி ஈரோட்ல இருந்து இளவரசனையும் ஓட்ட வச்சு இவன் நீலாம்பாளையமே வந்திருக்கிற சைக்கிள் ஈரோட்ல இருந்து.
அதை எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து அழுத்திட்டு வந்துருக்குறாங்க.
அப்புறம் கேட்காட்டி என்னங்கிற ஏத்த நீ நீலாம்பாளையத்துல இருந்து வங்களாப்பூர் போற போது நான் ஈரோட்ல இருந்து நீலாம்பாளையம் வர மாட்டேனா அப்படின்னு ஒரு ஏனை மடக்கிறேன். ஏண்டா அங்கிருந்து எப்படா வந்த கால் வலிக்கும்டான்னு அப்படிங்கிற.
ம் ஓகே, கோவில் வந்துருச்சு. டீ குடிக்கலாம். டீ குடிச்சிட்டு அதை தாண்டித்த கோவில். சொன்ன மாதிரி டீ கடைக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, வீடு மாதிரியே தான் இருக்கு. பாத்துக்கிட்டாவே தெரியும்.
ஆமாங்க, இந்த டீ கடை இந்த டீ கடை வந்து எங்களுக்கு டீ குடிச்சா பிடிக்குதுங்க.
நல்லா உட்கார் சாமி,
அதனால இந்த டீ கடை
நல்லா உட்கார்.
நல்லா உட்காரணும்.
வேற டீ கடைக்கு போனா எங்களுக்கு டீயே சாப்பிட்ட மாதிரி இருக்கிறது இல்லை. இந்த டீ கடையில தான் நல்லா இருக்குது டீ.
ஆமாம், வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் வேணாம், சொத்தப்பல் வலிக்கும்.
ரோஸ்.
டீ ஒன்னா டீ சாப்பிடு, இல்லைன்னா ரோஸ் மில்க் சாப்பிடு சாமி. ரெண்டையும் கேட்டீங்கன்னா என்ன பண்றது?
சரி, ரோஸ் மில்க்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கறி எடுக்கிறதுக்கு அவங்க அப்பா போயாச்சு கறி கடைக்கு. நாங்கள் வந்து வண்டியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இனிமேல் தான் வீட்டுக்கு கிளம்புறோம்.
பட்டை சைஸ் தான் இருக்கு. தண்ணியே இல்ல, தண்ணி இருக்குங்கிற.
அங்கே
ஆ, பாறை முழுகி கிடக்குது.
இல்லை இல்லை, பாறை நான் உட்காந்துட்டு இருந்த பாறை அங்கே இருக்குது. முதல் தண்ணி வரும்.
ஆமா, அதான் பாறை எப்படி
ஆத்துலலாம் எப்பவுமே அதிகமாகவும் வரும், குறையும். ஏமா இதுதான் நீ ஒர்க் பண்ண அந்த டாக்டர் அம்மாவோட இதா கார்டனு விசாரிச்சா சொல்லுவாங்க. என்ன கும்பிடாம போயிட்டு இருக்குது வேதாளம்?
சாமி இல்லைங்களா? அது என்னங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறதாச்சும். அப்புறம்
நண்டா என்ன கதை விடுறீங்க? ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தாச்சு. பாருங்க, சரியான கூட்டம். நல்லா கும்பிட்டியாம்மா? ஏய் விழுந்துடாத. ஆராதனா நண்டா இங்க பாருங்க வயல். போது வாங்க. உங்க ஆட்டம் தாங்க முடியல. சுகாஸ் ஹாய் சொல். Hi hi bye Sukash. No reaction. தூக்கம் தூக்கம். இட்லி சுட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கரண்ட்டே இல்லைஞ்சி பாவா, வந்துருச்சு அட்டக்கு. இல்லைம்மா.
ஏகப்பட்ட டயர்டா இருக்குது. எங்க பாய்?
அம்மா வெறும் ரசம் தான் வச்சிருக்குது பாவம். பழைய சாம்பார் ரசமாட்டுக்குது பாவம். ஒரு காய்கறியும் இல்லை. ஏனுங்க கறி எடுக்கலீங்களா? கறி எடுக்கலீங்களா?
என்ன சாமி, நான் கறி எடுக்கல, நீங்கள் எல்லாம் வடின்னு போட்டு நாங்கள் எடுக்கல.
என்னங்க இப்படி பண்றீங்க?
நீங்கள் வறுத்து பார்த்துட்டு அப்புறம் கறி எடுத்துக்கலாங்க.
ஆ
அதனால் எடுக்காமல் இருந்து நாங்கள் பருப்பு ரசம் ரசம் வச்சேன்.
நல்ல வேலை அவங்க சேர்த்து எடுத்துட்டு வந்துடாட்டி.
நான் ரசம் வச்சேங்க.
ஏமா ஆ
பருப்பு வந்து நேற்று வறுப்பு சூடு பண்ணி ஊற்றினுட்டு சோறு மட்டும் ஆக்கணுங்கோ.
மாவு சுடலியா?
சரிங்க.
மாவு சுடலியாக்கா?
மாவு வான மாவு நல்லா இருக்கு.
பாரு நான் சொன்னேன்ல இப்போல்லாம்
கையாலெல்லாம் வலிக்குது எனக்கு.
சரி வேண்டாம்.
தூக்கம் தூக்கமாக வரும்.
ஆட்டோம்ல ஆட்டம் கையாலெல்லாம் வலிக்குதுன்ட்டு.
கடையில் வாங்கி சுட்டுக்குங்க ஒரு டைம். பத்து ரூபாய்க்கு வாங்கினேன்.
மாவு போகாமல் சுட்டாமனால
ஏமா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினா ஒரு டைம் வாங்கினா போதும்.
ஆமா,
அது
என்ன எடுத்துக்கூடாதுமா.
மிச்சமா கிடக்கு.
படுத்து சாமி படுத்து.
எடுக்கூடாதம்மா. சரி
அதான் நல்லா இருக்கிறீங்களா சாமி?
அதெல்லாம் நல்லா இருக்கிறோம்.
தம்பி நல்லா
போனாங்க ஒரு வாரம் இருக்கு, வந்துட்டு போய் ஒரு வாரம் இருக்கு.
பெரியப்பாக்கு ஒரே ஹாப்பி. சாப்பிட்டீங்களா? புது சட்டை போட்டாராமா. சிரிப்பு பாரு. கறி எடுத்துட்டு வந்துட்டேன். கறி சமைக்கணும். வாமா, இங்கே வீடு ஆயிட்டு இருக்குது ஆப்போசிட்ல. நல்ல வேளை வெயில் இல்லை. ஆமா ஓகே, சமையல் செய்ய வெங்காயம் தொலைங்க.
ஆமாங்க.
வெங்காயம்.
இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன். இருக்கும்போது இப்படித்தான் வந்தா தூங்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் பாப்பா வெள்ளிங்கிரி
ஆ ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். அடுத்த விளாகில் பார்க்கலாம். ஏன்னா இந்த விளாக்கே லென்த்தாக போயிடுச்சு. பெரியம்மா பாவம் இப்போ தான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்துட்டோம்.
வெள்ளிங்கிரியான இப்படித்தானே வந்து இப்படித்தானே வெள்ளிங்கிரியான களை போட வந்து தூங்குல வேப்ப மரத்துல.
இப்போ தான் புரியுது அந்த கலப்பு எப்படின்னு.
ம்
அவங்க அது திருப்பூர்லேருந்து வருவாங்க பஸ்ஸில்.
அது ஞாயிற்றுக்கிழமையும் வேலைக்கு போயிருமா? இது என்ன அண்ணன்?
வெள்ளிங்கிரி மேம் வரலையா?
ஆ வெள்ளிங்கிரி மாமன் இந்த வாரம் வரல, சாமி கும்பிட்றாங்களாமா அம்மாளுக்கு அப்பனுக்கு.
ம்
அடுத்த வாரம் வர.
ஓகே, அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.